எந்த வயசில் பாடத் தொடங்குனீங்க நீங்கள்?
பாட ஆரம்பித்தது 5 வயசில்.
ஓ,
ஆனால் முதல் முதல்ல இந்த ஃபீல்டுக்கு வந்தது வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமாக 3 வயசில் நடிக்க ஆரம்பித்தேன்.
Very good.
அதுக்கப்புறம் டப்பிங் பேசுகிறது எல்லாம். ஆனால் பாட ஆரம்பித்தது
நடிக்க போனால் ரெண்டு பேர் அசிஸ்டண்ட்டு, 3 பேரா?
யார் எனக்கா? எங்கள் பாட்டி ஒருத்தர் தான் வருவாங்க கூட.
அம்மா அவங்க பிஸி சிங்கிங்கில்.
அம்மா எப்போவாவது வருவாங்க. ஆமாம்,
ராஜா சாருக்கும் அப்புறம் கேவிஎம் எம்எஸ்வி சாருக்கும் எல்லாருக்கும் மெயின் கோரஸ் பாடிட்டு இருந்தாங்க.
எம்எஸ்வி அங்கிளுக்கு, அப்போ அங்கிள் எல்லாருக்குமே கோரஸ் பாடிட்டு இருந்தாங்க.
பிட் சாங்ஸ் எல்லாம் நிறைய பாடுவாங்க. ம்,
5 வயசில் மேடை கச்சேரிகள் தான் என்னுடைய முதல் எக்ஸ்போஷரே.
குட்.
அப்பாவோட ப்ரோக்ராம் பார்க்க போவேன். அப்பா அம்மா பாடுவாங்க, அவங்களோட பார்க்க போவேன்.
ம்,
அப்படியே இருந்து எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. மேடை கச்சேரிகளில் ஒரு ஆர்ட் ஒரு சிங்கர் வந்து வெறும், ஆமாம், விஜயரமணிங்கிற பேரில் தான் அப்பா பாடிட்டு இருந்தார், மியூசிக் டைரக்ஷன் பண்ணிட்டு இருந்ததும்.
ராகவேந்தர் அவர்கள் ஆமாம்,
அப்பா நின்று பாடினா உண்மையாகவே எனக்கு அப்படி அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்ட் சிங்கர்னு சொல்லலாம்.
சிவாஜி ஐயா பார்த்த மாதிரி இருக்கும் எனக்கு
அந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு பாடுறது கஷ்டம்.
மேடை.
அது எனக்கு
கடவுள் நினைத்தான்.
அதுதான் எனக்கு ஃபர்ஸ்ட் இன்ஸ்பிரேஷன். அப்பா மாதிரி பாடணும் அப்படிங்கிறது.
ஆமாம்,
இன்னும் வந்து பெர்ஃபார்மன்ஸ் லெவலில் இன்னும் அப்பாவை நான் இன்னும் பீட் பண்ண முடியலை.
Great man.